ஸ்பெயினின் ரிசார்ட்டில் ஸ்கை லிப்ட் அறுந்து விழுந்து விபத்து, பதற வைக்கும் காட்சிகள் வெளியாகி வைரல். ஸ்பெயினின் பிரான்ஸ் எல்லையை ஒட்டியிருக்கும் பைரனீஸ் மலைத்தொடரில் அமைந்துள்ள ஆஸ்டூன் ரிசார்ட்டில் உள்ள ஸ்கை லிப்டில் விபத்து ஏற்பட்டு பலர் காயமடைந்துள்ளனர். விபத்து குறித்து பதற வைக்கும் காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அஸ்தூன் ஸ்கை ரிசார்ட் முக்கியமாக ஸ்பானிய சறுக்கு வீரர்களிடையே பிரபலமானது. பிரான்சுடனான ஸ்பானிஷ் எல்லைக்கு அருகில் பைரனீஸ் மலைத்தொடரில் உள்ளது. இந்த மலைத்தொடரில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விபத்தில் குறைந்தபட்சம் 30 பேர் காயமடைந்திருப்பதாகவும் இதில் 9 பேர் பலத்த காயமடைந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் 8 பேர் தீவிர காயங்களுடன் உள்ளதாக அந்த நாட்டு பிராந்திய அரசு தெரிவித்துள்ளது. விபத்துக்கான முதற்கட்ட விசாரணையில் கேபிள் தளர்ச்சியினால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கு பிறகு பனிச்சறுக்கு நிலையம் உடனடியாக மூடப்பட்டது மற்றும் பார்வையாளர்கள் வளாகத்தை காலி செய்யும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டனர். பின்னர் 5க்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர்கள், 14 ஆம்புலன்ஸ்கள், ஒரு நடமாடும் மருத்துவ பிரிவு ஆகியவை சம்பவ இடத்திற்கு விரைந்தன. விபத்தில் சிக்கியவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்தில் சிறு காயங்களுடன் வெளியேறியவர்கள் மிரட்சியுடன் நடைபெற்ற விபத்து குறித்து விவரித்தனர். திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது. நாங்கள் நேராக தரையில் விழுந்திருக்கிறோம். நாற்காலியின் உள்ளே இருந்து துள்ளி குதித்து விழுந்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். இதற்கிடையே ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் விபத்து பற்றிய செய்தியால் அதிர்ச்சி அடைந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார் மற்றும் காயமடைந்தவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். விபத்தினால் பாதிக்கப்பட்ட அனைத்து பனிச்சறுக்கு வீரர்களும் வெளியேற்றப்பட்டதாகவும் காயமடைந்தவர்கள் மருத்துவ சிகிச்சை பெற்று வருவதாகவும் பதிவிட்டிருக்கிறார்.